இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தூத்துக்குடியில் கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்த தன்னுடைய சொந்த மகனை கள்ளக்காதலனை ஏவி விட்டு ஓட ஓட விரட்டி தாய் கொடூரமாக கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி அண்ணா நகர் பகுதியை சேர்ந்தவர் ஆவுடையப்பன். இவருடைய மனைவி சுப்புலட்சுமி. இவர்களுக்கு ஒரு மகளும் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் சுப்புலட்சுமிக்கு தூத்துக்குடி டிஎம்பி காலனியை சேர்ந்த அவருடைய உறவினரான ஆவுடையப்பனுக்கு தம்பி முறை உள்ள சுடலைமணி என்பவருடன் இந்த பெண்ணுக்கு கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாகவும் மாறியுள்ளது. இதை ஆவுடையப்பன் கண்டித்துள்ளார். அதனையடுத்து சுப்புலட்சுமி குடும்பத்தினரை விட்டு பிரிந்து கள்ளக்காதலன் சுடலைமணி என்பவருடன் சேர்ந்து வாழ்ந்து வருகிறார். இதன் காரணமாக ஆத்திரமடைந்த ஆவுடையப்பனின் மகனான கணேஷ் என்பவர் சுடலைமணியின் வீட்டுக்கு சென்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் தன்னுடைய தாயின் கள்ளக்காதலை கண்டித்ததாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் இரவு கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்த மகன் கணேசை சுடலைமணி துணையுடன் தாய் சுப்புலட்சுமி கொலை செய்ய திட்டமிட்டு டிஎம்பி காலனி பகுதியில் பைக்கில் சென்ற கணேசை சுடலைமணி உள்ளிட்ட இரண்டு பேர் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். கள்ளக்காதலுக்காக பெற்ற மகனையே தாய் கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.